அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அங்கு குரு பகவானுடன் இணைகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை உயரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அற்புதமாக வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடியவர்தான் வித்யாகாரகரான புதன். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். அப்படி அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நன்மை நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவை கட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட பெரும்பாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. பிரிந்து சென்ற கணவன் மனைவி தங்களுக்கிடையே இருந்த மகிழ்ச்சியான தருணங்களை உணர்ந்து மீண்டும் இணைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அண்ணன் தம்பிகளுக்கிடையே இருந்த பல்வேறு வகையான மனக்கசப்புகளும் சங்கடங்களும் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். கடன் சார்ந்த சுமை பெரிய அளவில் குறையக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீடு கட்டுதல், புதிய தொழில் துவங்குதல் மற்றும் புதிய வேலையில் இணைதல் போன்ற பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பரம்பரை சொத்துக்கள் ரீதியாக ஏற்பட்டு வந்த பல சிக்கல்களில் இருந்த கவலைகள் மாறி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. உத்தியோகம் மற்றும் தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என பல்வேறு வகையான பணிகள் எதுவாக இருந்தாலும் பொறுப்புகள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மாற்றம் நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கேட்ட சலுகை உறுதியாக கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான சங்கடங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மறைகிறது. குருவுடன் இணைந்திருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் விரைவான முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது.
எதை செய்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள் குடும்பம் சார்ந்த பணிகளில் உறுதியாக விலகுவதோடு குடும்பத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மனநிறைவு அளிக்கக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களிடம் சின்ன சின்ன மன வருத்தங்களும் சின்ன சின்ன கருத்து மோதல்களும் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு உறவுகள் பாதிக்கக்கூடிய வகையில் எந்தவிதமான சங்கடங்களையும் இந்த தருணத்தில் சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. எதை செய்தாலும் குடும்ப நலனுக்காக, குடும்ப முன்னேற்றத்திற்காக மேற்கொள்ளக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக ஆட்சி பலம் பெறக்கூடிய வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய புதன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுகிறது. முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதோடு அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமைய போகிறது. குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை திருக்கணிதத்தின்படி தர ஆரம்பித்து விட்டாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். ஆனால் வாக்கியத்தின்படி முழுமையாக ஏழரை சனி இன்னும் நிவர்த்தி அடையவில்லை. இருந்தாலும் கூட இந்த வேளையில் நல்ல பலன்களை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுவது மட்டுமல்லாது மிக விரைவில் சப்தமத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். பல காரியங்களை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எதிர்பாராத வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எவ்விதமான காரிய தடையுமின்றி உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றி அடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் உறுதியாகவே காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சிறு முயற்சியிலே கூட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, உத்தியோகம் சார்ந்த சூழலில் இருக்கக்கூடிய சிரமங்களை முற்றிலுமாக களைந்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே உறுதியாக வித்யாகாரகரான புதன் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரம் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட வித்யாகரகரான புதன் குருவுடன் இணைந்திருப்பதால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி சிக்கல் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் சற்று விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. லாபத்தை உயர்த்த கொள்ளிக்கூடிய வகையிலும் பொருளாதார நிலை உயரக்கூடிய வகையிலும் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலம் வருவதால் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கின்றன. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய படைப்புகள் மிக அற்புதமாக கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் முற்றிலும் விலகுவதோடு புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்கள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக கட்சி ரீதியான பணிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் நலம் சார்ந்த பணிகளாக இருந்தாலும் சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை வளர்ப்பில் எதிர்பார்க்கக்கூடிய வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன் உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.